அந்த பட்டறை கருவாடு பழைய கஞ்சி யூடியூப்பில் பார்த்தோன்னா ரொம்ப உள்ள நுழைஞ்சோன்னா சும்மா சாதாரணமாக தான் இருக்குது கடை, எளிமையாக இருக்கிறாரு.
ம். ம்.
முதலாளியை பார்த்தாவே ஒரு சந்தோஷ கலை தோணுது அவர்கிட்ட.
ம்.
உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தாருமாங்க, அந்த மாதிரி பண்ணிக்க உயிர் கொடுத்த மாதிரி இருக்குது அவருக்கு.
கண்டிப்பா. ஆ.
நல்லா இருக்கு. நான் யூடியூப்ல இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன்.
ஓகே.
நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேன். ஒரு 1 இயராக தெரியும் அவர் எனக்கு யூடியூப்ல.
Okay. Okay.
அதனால் ராமேஸ்வரம் அப்போ தான் நான் ராமேஸ்வரமும் வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
Okay.
அதனால் வந்தப்போ இங்கே ராமேஸ்வரம் பக்கத்தில் தான் இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால் அப்படியே இங்கே வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
என்னோட தம்பி தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க ஆக்சுவலாக.
Okay.
So just as usual அப்படியே இங்கிட்டு வந்தோம், ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே.
நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி தெரிஞ்சுச்சு உங்களுக்கு?
நான் அந்த பழைய சாதம் சாப்பிடல, ஃபிஷ் தான் சாப்பிட்டேன்.
ம்.
ஃபிஷ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ஓகே. ஓகே.
அந்த ஸ்மெல்லாம் அதில் எதுவுமே இல்லை, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது.
ஓகே. நல்லா இருந்துச்சு.
நைஸ்.
நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்னைக்கு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் போகிற வழியில தங்கச்சி மடத்துல தாங்க இருக்கும். தங்கச்சி மடத்தில் ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சில பேர் தெரியும்னு நினைக்கிறேன். பட்டறை கருவாடு பழைய கஞ்சி கடைக்கு வந்திருக்கோம். அண்ணன் கடையை பார்க்கணும், அண்ணன்ட்ட பேசணும், அண்ணனை பார்க்கணுன்ற கடைக்கு வந்திருக்கேன். இது ஒன்றும் ப்ரொமோஷன் கிடையாதுங்க, அண்ணனை பார்க்கணும் அப்படின்ற வந்திருக்கேன். நம்ம சேனல்ல அண்ணனை பற்றி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். இது நான் சொல்கிறத விட வந்திருக்கிற கஸ்டமர் எப்படி சாப்பிட்டுட்டு சொல்கிறாங்க, நான் சாப்பிட்டு பார்த்து நாளே சொல்ல வரேன் எப்படி இருக்குன்ற வாங்க வீடியோ பார்க்கலாம்.
Thangachimadam பட்டறை கருவாடு பழைய கஞ்சியில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம தங்கச்சி பட்டறை கருவாடு பழைய கஞ்சிக்கு யார் வந்திருக்காங்கன்னா நம்ம அடேங்கப்பா கீழக்கரையிலேருந்து நம்ம நண்பர் வந்திருக்கிறார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான இந்த நிகழ்வை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். என்னன்னா நம்ம கடை, அதாவது நம்ம ராமநாதபுரம் மாவட்ட மக்களுடைய இந்த உயிர் மூச்சா இருக்கிற இந்த பட்டறை கருவாடு பழைய கஞ்சியை நம்ம ராமநாதபுரம் மக்களுடைய அடையாளமா இருக்கிற கீழே அடேங்கப்பா கீழக்கரை சேனல்ல இருந்து வந்து ரிவ்யூ எடுக்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம கடையை பத்தி நல்ல டீட்டெயில்ஸா நம்ம தம்பி போட்டிருக்காரு. வீடியோ ரொம்ப ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணே, பட்டறை கருவாடு பழைய கஞ்சி கடை சாப்பிட்ருக்கேன், எப்படி ரிவ்யூ எப்படி இருக்கு, எப்படி சாப்பிட்ருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எங்கிருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் என்ன?
ஐயா நான் திருச்சி மாவட்டம் மடச்சோன்லேருந்து வந்திருக்கேங்க ஐயா.
ஓகே.
வந்து இப்படியே இந்த நம்ம இதுக்கு போயிட்டு தனுஷ்கோடி போயிட்டு அப்புறம் இந்த கோவில் ஒரு கோயிலை பார்க்கலான்னு போனோம்.
ம். ம். ஓகே.
எல்லாம் பார்த்துட்டு அப்படி நம்ம யூடியூப்பில் நம்ம தம்பி தான் பையன் மகன் பார்த்தாரு.
சரி. ஓகே.
பார்த்ததுல வந்து அந்த பட்டறை கருவாடு பழைய கஞ்சி யூடியூப்பில் பார்த்தோன்னா ரொம்ப உள்ள நுழைஞ்சோன்னா சும்மா சாதாரணமாக தான் இருக்குது கடை, எளிமையாக இருக்கிறாரு.
ம். ம்.
முதலாளியை பார்த்தாவே ஒரு சந்தோஷ கலை தோணுது அவர்கிட்ட.
ம்.
உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தாருமாங்க, அந்த மாதிரி பண்ணிக்க உயிர் கொடுத்த மாதிரி இருக்குது அவருக்கு.
கண்டிப்பாக. ஆ. ஆ.
அருமையான உணவு, நல்லா எளிமையாக சிம்பிளான இடம், நல்லா தரமான உணவு, அது வீட்டு சமையல்.
ம். ம்.
நான் வந்து வந்ததில் இப்போ தான் முத முத இந்த இதில் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. சாப்பாடு நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. ரொம்ப எண்ணெய் இல்லை, காரம் இல்லை, புளி இல்லை, ரொம்ப சிம்பிளான பரிமாற்றம் தாங்க. சந்தோஷமாக சாப்பாடு பரிமாறுறது ரொம்ப விசித்திரமாக இருக்குங்க. பார்த்த வகையில் திருச்சியில எல்லாம் அதை நான் பார்த்ததில்ல இது மாதிரி. இனிமேல் வர்றவங்களுக்கு யாராவது வந்தால் நாங்களும் கொஞ்சம் அவங்கள அறிமுகப்படுத்துவோம் எங்கள் பங்குக்கு. ரொம்ப நன்றிங்க.
ஓகே, அருமை. அதே இது பார்த்தீங்கன்னா டவுனில் பார்த்தீங்கன்னா வந்து சிட்டியில் வந்து ரொம்ப கஞ்சி கடைக்கு ரொம்ப டிமாண்டு.
டிமாண்டு.
ஓகே, இங்கே வந்து நம்ம சிட்டி தான். இந்த சிட்டியில் வந்து கஞ்சி கடைக்கு டிமாண்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
கிராமங்களில் தான் கஞ்சி கடைக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா பாட்டி போட்டி தாத்தா பாட்டிலாம் வந்து கஞ்சி வாங்கிப்பாங்க. நம்ம ஊரில் கஞ்சி எடுக்கிறத பற்றி உங்களுக்கு கருத்து எப்படி தெரியுது? உங்களுக்கு என்ன
இந்த பழைய சாதம்னு சொல்லுவோம். இந்த பழைய சாதம்ங்கிறதுங்க ஒரு அந்த சாப்பாடுங்கிறதே மருவிடுச்சு, போயிடுச்சு, அது அழிஞ்சு போயிடுச்சு. அந்த பழைய சாதங்கிறதுக்கு புத்துயிர் கொடுக்குறது அது அண்ணன் தான். உண்மையிலே அந்த அண்ணனை பாராட்டணும் ரொம்ப. அது இப்போ உயிர் பெற்றிருக்குன்னா அண்ணனால தான் உயிர் பெற்றிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த ஏரியாவில் வந்து நிச்சயமாக அந்த கடை ஃபேமஸ் ஆகும் கட்டாயம். எதிர்காலத்தில் நல்ல ஒரு பெரிய ஒரு தொழிலதிபராகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
வந்து பேசி கொண்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பட்டறை கருவாடு கஞ்சி கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து நின்று சாப்பிட்ற அளவுக்கு கூட்டங்கள் வந்துருக்கு. அந்த மாதிரி வெளியே வந்து சாப்பிட்டு இருக்காங்க. வாங்க பேசலாம். அப்புறம் உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் விஷாந்தன்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நான் திருச்சியிலேருந்து வரேன்.
ஓகே, நம்ம பட்டறை கருவாடு பழைய கஞ்சி கடையில் வந்து சாப்பிட்ருக்கீங்கல்ல, இப்போ தான் சாப்பிட்டு இதுக்கு சாப்பிட்ருக்கலாம்?
இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ நான்.
ஃபஸ்ட்டு சாப்பிட்றவங்க எப்படி நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நான் யூடியூப்பில் இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன்.
ஓகே
நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேன். ஒரு 1 இயராக தெரியும் அவர் எனக்கு யூடியூப்பில்.
ஓகே
அதனால் ராமேஸ்வரம் இப்போ தான் நான் ராமேஸ்வரமும் நான் வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
ஓகே.
அதனால் வந்தப்போ இங்கே ராமேஸ்வரம் பக்கத்தில் தான் இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால் அப்படியே இங்கே வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
ஆமாம், ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணுறோம். அண்ணாங்களை சாப்பிட்டு போகணும்னு வந்திருக்கே, சாப்பிட்டு பார்த்துருக்கே, எப்படி டேஸ்ட் எப்படி சொன்னீங்க?
சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அக்கா உங்கள் பேருங்கக்கா?
ஐஸ்வர்யா.
ஓகே, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
திருச்சி.
ஓகே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி தெரியுது?
நல்லா இருந்தது. ரொம்ப ஹோம்லியாக இருந்தது, டேஸ்ட்டு நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சா? ஆ ஓகே, நீங்கள் இதுக்கு சாப்பிட்டீங்களா? பழைய கஞ்சி சாப்பிட்ருக்கீங்களா?
ஆஹா.
சாப்பிட்டதில்ல. ஓகே, இதான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்க. இந்த டேஸ்ட்டோட எப்படி தெரியுது உங்களுக்கு? பார்க்க
அதான் ரொம்ப ஹோம்லியாக இருந்தது. ஏதோ ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலிங் இருக்குது.
ஃபீலிங் இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
அண்ட் டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. மீட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ஓகே, அருமை அருமையாக சொல்லிட்டு இருக்கா. தொடர்ந்து பேசி கொண்டு அக்கா உங்கள் பேருக்கா?
பிரியங்கா.
ஓகே, நீங்கள் எப்படி வந்துருக்கீங்க?
என்னோட தம்பி தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க ஆக்சுவலாக.
Okay,
so just as usual அப்படியே இங்கிட்டு வந்தோம், ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே.
நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி தெரிஞ்சுச்சு உங்களுக்கு?
நான் அந்த பழைய சாதம் சாப்பிடல, ஃபிஷ் தான் சாப்பிட்டேன்.
ம் ஓகே ஓகே
ஃபிஷ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த ஸ்மெல்லாம் அதில் எதுவுமே இல்லை, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது.
ஓகே, நல்லா இருந்துச்சு.
நைஸ்.
அக்கா உங்கள் பேருக்கா?
என் பேர் ராகினி.
ஓகே, நீங்கள் எப்படி இந்த சாப்பிட்டு பார்த்துக்கு எப்படி என்ன சொல்லுங்க?
நல்லா இருந்தது. எப்போ மீன் குழம்புலாம் வெளியே சாப்பிட்டதில்ல, பிடிக்காது.
ம் பிடிக்கும்.
ஆனால் இங்கே ரொம்ப நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ரொம்ப குழம்பு ஃப்ரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
நானும் சாப்பிட்டேன்.
உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு சாப்பிட்டீங்களா? இதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா? அது எப்படி எப்படி இருக்கும்?
இதுக்கு முன்னாடி அதான் மீன் குழம்பே பிடிக்காது, வெளியே சாப்பிட்டதில்ல, ரொம்ப ட்ரை பண்ணதில்ல.
ம் ம்
இந்த ஸ்மெல்லாம் இருக்கும்னு ட்ரை பண்ணதில்ல. பட் இங்கே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நன்றி காட்டு.
ம், thanks.
நிறைய வாட்டி கேட்டுட்டு இருக்கோம், டேஸ்ட் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அண்ணே, இந்த பட்டறை கருவாடு பழைய கஞ்சி சாப்பிட்டுருக்கீங்க, கடையில் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி ரிவ்யூ எப்படி உங்களுக்கு டேஸ்ட் எப்படி தெரியுது?
சார் உண்மையிலேயே குட் சார். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு. நான் பழைய சாதம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஊரில் சாப்பிட்டது இடையில கிடைக்கல.
கிடைக்கும்.
ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கி நான் சாப்பிட்டேன், நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
ம் ரொம்ப சொல்லு.
ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி சாப்பிட்டேன்.
ஓகே
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி.
ஆமாம்.
ஓகே, இந்த இதுக்குள்ள பழைய கஞ்சி சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ தான் சாப்பிட்றீங்க?
இல்லை, நான் ஊரில் நிறைய சாப்பிட்ருக்கேன். ஆனால் எனக்கு இந்த டேஸ்ட் இல்லை, நல்லாயிருக்கு.
பாப்போம் தம்பி, உன் பேர் தம்பி?
மாய பேசணும்.
எந்த ஊரில் வரீங்க?
மனுஷனூர்.
மன்சூர். ஓகே, இங்கேருந்து வந்திருக்கீங்களா? இதுக்குள்ள கஞ்சி சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ தான் சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்டுக்கோம்.
சாப்பிட்ருக்கீங்க. எப்படி இப்போ ஏற்கனவே சாப்பிட்ருக்க கஞ்சி எப்படி இருக்கு? இப்போ உள்ள கஞ்சி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? அவங்க சாப்பிடும்போது எப்படி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ப்ரோ, இந்த பழைய கஞ்சியை பற்ற கடை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க ப்ரோ?
புதுக்கோட்டையிலேருந்து.
புதுக்கோட்டை. எப்படி இந்த கடை உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்ல பார்த்தேன்.
ஓகே, அவர் என்ன சொல்ல அப்படின்னா யூடியூப்ல பார்த்துட்டு கடை வந்து சாப்பிட்டு இருக்காங்க, ரொம்ப அருமைன்னு சொல்லிட்டாங்க. தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்க வந்து ஒரு இப்படி ஒரு டீமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அருமையாக. அப்புறம் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க ப்ரோ? எல்லாம் சென்னையில் வந்திருக்கீங்க. எப்படி யூடியூப்ல வந்து பார்த்துருக்கீங்களா? எப்படி நிறைய நேரம் எப்படி இருக்கு? எப்படி சாப்பிடலாம்?
நல்லா தான். ம்.
நீங்கள் என்ன சொல்றீங்க ப்ரோ?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. பட்டக்கரை.
மாசா இருக்கு. ஆமாங்க, பட்டக்கரோட மாசா இருக்கு. நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி உண்டு.
கடைக்கு வந்த கஸ்டமர்கிட்ட கேட்டு பார்த்தோம், கஞ்சி எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்றதை அவங்களே சொல்லிட்டாங்க. நம்மளும் வந்து சாப்பிட்டு பார்க்கணும்லங்க, டேஸ்ட் எப்படின்னு நானும் உங்களுக்கு சொல்லணும்ல. நம்மளும் கஞ்சி ஆர்டர் கொடுத்துருந்தோம். கஞ்சி எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டியில் வந்துருந்துச்சு. இந்த மண் சட்டியை சாப்பிட பார்க்கும்போது என்ன யோசனை, மண் வாசனை அப்படின்ற ஒரு யோசனை எனக்கு வந்துச்சு. ஏன்னா கிராமத்து மண் வாசனைக்கு தெரியும் இந்த மண் சட்டியை பற்றி யாருமே. உண்மையிலேயே கஞ்சி கொடுத்தது உண்மையிலேயே பெரிய விஷயம், நல்லா இருந்துச்சு. இந்த கஞ்சி வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து கையை வச்சு சாப்பிட்றதுக்கு கையை உள்ளே ஓட்டினோடனே கண்டுபிடிச்சிட்டேன் கஞ்சி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்களாம் கிராமத்துலேயே வாழ்ந்தவங்க, எங்களுக்கு தெரியும். நாங்கள் கிராமத்திலே வாழ்ந்து கிராமத்திலே படித்தவங்க. அந்த கஞ்சியின் அருமை எனக்கு தெரியும். இப்போ பொதுவாகவே வந்து கஞ்சி எப்படி இருக்குன்னா, கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போன சோத்தை தான் கஞ்சி போடுவாங்க. அது கொஞ்சம் புளிச்சுக்கிட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே, நம்ம அண்ணன் கடையில் எப்படின்னா கஞ்சி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. அதாவது கஞ்சிக்கு வந்து மோர், தயிர், வெங்காயம், பச்சை மிளகா போட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ஒரு டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டை பற்றி சொல்ல தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு. ஓகே, அதோட இதோட சைடுஸ் என்ன வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கஞ்சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, கருவாடு தொக்கு, அது டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஊறுகாய், பட்டை ஊறுகாய், நெத்திலி கருவாடு, வெங்காயம், கஞ்சிக்கு ஏற்ற சைடிஷ் நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆர்டர் கொடுத்துருந்தோம். மீனுமே வந்து எனக்கு வந்துருந்துச்சு. ரெண்டு மீன் கொடுத்து சுடுது. ரெண்டு மீனுமே என்ன மீன் தெரில, பட் ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நான் எடுத்த உடனே பிச்சு பார்த்தேன், அந்த மீனோட மசாலா ஒட்டி இருந்துச்சு. மசாலைக்கும் அந்த மீனுக்கும் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மீன் தெரிஞ்சால் சொல்லி என்ன மீன், இப்போ சரியாக மீன் தெரில, பட் எனக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சாஃப்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சிச்சு. ராமேஸ்வரத்தை பொறுத்தவரைக்கும் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், வேறு லெவலில் இருந்துச்சு மீன்.
அஞ்சரை
பாறை, அதுக்கடுத்து நெய் மீன் கிளாத்தி இருக்குது. கட்டா பாறை, வெறும் பாறை இருக்குது. அது மஞ்சள் கருவாடு, மஞ்சள் பாறை இருக்குது. தடியன் இருக்குது. பால் சுறா குழந்த பிறந்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்குது பால் சுறா. அதுக்கடுத்து வெலை மீன் இருக்குது. அது நெத்திலி பொடி பொரியல் ரெடி டு ஈட், இது நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம், அது இருக்குது. அதுக்கப்புறம் துண்டு கருவாடு. துண்டு மீன்ஸ் வந்து ஒவ்வொரு கருவாட்டுலேயும் ஒவ்வொரு துண்டு போட்டிருப்பாங்க, அதுதான் துண்டு கருவாடு. அதுக்கடுத்து தொக்கு ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குது. தொக்கு ஐட்டத்தில் நெத்திலி தொக்கு இருக்குது. அதுக்கடுத்து சூர மீன், அதுக்கடுத்து கனவா தொக்கு. இது வந்து நெத்திலி சம்மந்தி பொடி. இது எப்படி சமைக்கிறதுனா, நெத்திலியை வந்து மில்லில் கொடுத்து அரைச்சிருவாங்க. அரைச்சிட்டு அதை வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் போட்டு அதில் உருகுற எண்ணெயிலேயே ஸ்ப்ரே பண்ணி சாப்பிடணும். இது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். காரால் கருவாடு இருக்குது. அதுக்கடுத்து ஊளி கருவாடு இருக்குது நம்மள்ட்ட. அதுக்கடுத்து ஐர மீன் பொரியல், இது வந்து ரெடிமேடாக இருக்குது, ஓப்பன் பண்ணி சாப்பிட்றதான், பொரியல் போட்டு தான் இருக்குது. அதுக்கடுத்து நம்மள்ட்ட பண்ணா இருக்குது, மத்தி மீன் இருக்குது. அதுக்கடுத்து நெத்திலி, பிக் நெத்திலி, இது வந்து பால் நெத்திலின்னு சொல்லுவாங்க. அதுலேயே ஸ்மால் நெத்திலி இருக்குது.
நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்னைக்கு எங்கே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் முறையில் தங்கச்சி மடத்தில் இருக்கும். நீங்கள் எங்கே வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா பட்டறை கருவாடு பழைய கஞ்சி அண்ணன் கடை வந்திருக்கோம். அண்ணனை பார்க்க வந்திருக்கோம். அண்ணன் பார்த்து ரொம்ப சந்தோஷம். அண்ணன் நல்லா இருக்கலானே?
நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கலாம். ஓகே, நம்மளுடைய பட்டறை பழைய கஞ்சி எப்படி இருக்குது, எப்படி ரன் பண்ணுறீங்க?
பட்டறை கருவாடு பழைய கஞ்சி கடந்த 2 வருஷமாக வந்து நம்ம தங்கச்சி மடத்தில் ரன் பண்ணுறோம். நிறையா மக்கள் நம்ம ராமேஸ்வரத்துக்கு வர்ற மக்கள் நிறைய பேர் வந்து நம்ம கடையில் சாப்பிட்றாங்க. குறிப்பாக வந்து இந்த பகுதியில் வர்ற வாகன ஓட்டிகள் எல்லாருமே வண்டியை நிப்பாட்டி நம்ம கடையில் சாப்பிட்டு போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உண்மையிலே சொல்லப்போனால் அண்ணனுடைய சப்ஸ்கிரைபர் ஆன ஒரு ஆள். ஏன்னா அண்ணனோட வீடியோ நான் எடுத்து பார்த்துருக்கேன், நெட்டில் யூடியூப்லையும் பார்த்துருக்கேன். அண்ணனை வந்து நேரில் பார்க்கணும்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அண்ணனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓகே, அதை தொடர்ந்து அண்ணே நமக்கு சப்போர்ட் வந்து அதோடைய மக்கள் சப்போர்ட்டு, நம்ம யூடியூப்பில் ஒரு சப்போர்ட் உங்களுக்கு எப்படி எனக்கு
நல்ல சப்போர்ட்டியாக மக்கள் ராமேஸ்வரம் வர்றவங்க பெரும்பாலுமே வந்து நம்ம இது விரதத்தில் வருவாங்க. அவ்வளோ விரதத்தில் வந்திருந்தாலும் வந்து என்னை பார்த்துட்டு தான் போகிறாங்க.
பார்த்துட்டு போகிறாங்க.
ஆமாம், மீன் சாப்பிடாம இருந்தாலும் வந்து என்னை பார்த்து என்ன நல்லா இருக்கீங்களா நம்மளோட நல்லா விசாரிச்சுட்டு தான் போகிறாங்க. ஸோ வர்ற மக்கள் எல்லாருமே ரொம்ப அன்போட பாசத்தோட வந்துட்டு போகிறாங்க.
நல்லா விசாரிங்க. ஆமாம், கண்டிப்பாக. அதாவது நீங்கள் வந்தாலுமே சாப்பிட்றீங்களா இல்லையோ, டேஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட கூட அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அண்ணனோட ரிவ்யூ பார்த்தாச்சு, நிறைய பேருமே கஸ்டமர்ட்டுமே நிறைய கேட்டுட்டோம். அண்ணனை பார்த்ததில் எனக்கு சந்தோஷப்பட்டோம். அதே மாதிரி கஸ்டமரையும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க சாப்பிட்டு பார்த்து எந்த ரிவ்யூ இருக்குன்றது. தொடர்ந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கே இருக்குது, இங்கே என்ன சொல்லிக்கணே.
நம்ம கடை வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பிரிட்ஜை தாண்டி 3 கிலோமீட்டரில் ரைட் சைடில், அங்கேருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் இருக்குது. பாம்பன்லேருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் 3 கிலோமீட்டர், ராமேஸ்வரத்துலேருந்து வரும்போது அப்துல் கயாம் ஐயா நினைவிடத்தை தாண்டி 2 கிலோமீட்டர் ரைட் சைடில் இருக்குது. தங்கச்சி மடம் அப்படின்னு தான் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. நம்ம பட்டறை கருவாடு பழைய கஞ்சியை.
ஆனால் உண்மையிலே நான் சந்தோஷம். ஏன்னா அண்ணனை வந்து வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் நிறைய பார்த்து நிறைய வாரீங்க. சப்போஸ் நீங்களும் பார்க்குறீங்க வீடியோ எங்கள் கடை தெரியலன்னா அதை பார்த்து எங்கே கடை எங்கே இருக்குன்றத பார்த்துட்டோம். அதாவது பாம்பன் பாலத்தை பீச் இறங்கின உடனே சுமார் ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளதாக இருக்குது. அது இங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நம்ம ஈப்சி அப்துல் சமாதி இருக்காங்களா, அவங்க கிலோமீட்டர் அங்கிட்டு ஒரு 1 கிலோமீட்டர் கூட கடை இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.